அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்கள். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்துடலாம் அப்படின்னு நண்பர் ஜெயராமன் சேகர் ஃபோன் பண்ணியிருந்தாருங்க. என்னய்யா பரபரப்பான நிகழ்ச்சிகள்லாம் நடந்துருக்குது, இந்த நேரம் பார்த்து நீ தலைமறைவா போயிட்டு rahul gandhi மாதிரி அப்படின்னாருங்க. அண்ணே உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவம்னா நேர கூப்பிட்டு ரெண்டு அரை ஒன்னாலும் விட்டுருங்க, ஆனா இப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணாதீங்க அப்படின்னு. சரி சரி கோச்சிக்காத, நான் குடும்பத்தோட வெக்கேஷன் போயிட்டு வந்தியா, என்ன குழு குழு பிரதேசத்துக்கு போனியா? ஆமா, அங்க போயிட்டு இந்த கோல்ஃபு, அப்புறம் டென்னிஸு, அதுக்கப்புறம் இந்த குச்சி வச்சு விளையாடுவாங்களே பில்லியர்ட்ஸ், இதெல்லாம் ஏதாவது விளையாடுனியா? போட்டோ வீடியோ இருந்தா எடுத்து போட நாங்கெல்லாம் பாக்குறோம் அப்படின்னாரு. அடைய என்ன நீங்க வேற, நம்மெல்லாம் கில்லி கோலி இவ்வளவுதான் நம்ம லெவலு. இது கோல்ஃப் எல்லாம் நம்ம நேரம் கூட பார்த்தது கிடையாது, அதெல்லாம் பெரிய இடம் கொடுத்து வச்சிருக்கணும். அப்புறம் என்ன சொன்னீங்க, குழு குழு பிரதேசமா? ஏன்னா வயிற்றுல கொட்டிக்கிறீங்க? நான் போனது என்னவோ சகாவுக்களுடைய நாடுதான், இங்க எப்ப பார்த்தாலும் மழை பெய்யும் அப்படின்வாங்க. ஆனா என்னவோ தெரியலங்க, சமீப காலமா சகாவுக்களுக்கும் சூரியனுக்கும் நெருங்கிய நட்பு இருக்குது போல இருக்குது. சென்னையை விட பயங்கரமா வாட்டி எடுத்துச்சிங்க வெயில், காஞ்சி கருவாடா வந்துக்கிறேன். சரி விடுங்க, அது நம்ம பழப்பு அப்படிதான், நம்ம மேட்டருக்கு போவோம். அண்ணன் அரசியல் ஞானி rahul gandhi அவர்கள், அவர் வந்து ஃபேமஸா ஒரு வார்த்தை சொன்னார், டர்ரோ மத் அப்படின்னா பயப்படாத அப்படின்னு அர்த்தமா. மற்றவங்களெல்லாம் பயப்படாதன்னு சொன்னவர் இவரு பயந்து ஓடி, அந்த பராசக்தி வசனம் மாதிரி ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்துக்கே அப்படின்ற மாதிரி அமேதியின் ஓரத்துக்கே ஓடி ரேபரேலியில போயிட்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணிக்கிறாருங்க. உடனே யாரும் முட்டு கொடுக்க வராதீங்க, பயந்துங்கன்னெல்லாம் அவர் போல அப்படின்றத மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா அமேதியில இந்த தடவையும் rahul gandhi அவர்களே போட்டி போட்டா சத்தியமா ஜெயிக்க முடியாது அப்படின்றது காங்கிரஸ் கட்சிக்காரர்களை ஏற்றுக்கொண்ட உண்மை. அதுவும் பயங்கரமா சொல்லிக்கிறாங்க. என்னன்றதை கொஞ்ச நேரத்துல நான் விலாவாரியா உங்களுக்கு விளக்குறேன். இதுல பாத்தீங்கன்னா அமேதி, ரேபரேலி இது ரெண்டும் காங்கிரஸ் கட்சியின் குடும்ப தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. 2014 smriti irani அவர்கள் rahul gandhi அவர்கள்கிட்ட இதே அமேதியில தோத்தவங்க. 19ல சொல்லி வச்ச மாதிரி அப்படியே கில்லி மாதிரி ராகுல் காந்தியை தோக்கடிக்கிறாங்க. வயநாடு தேர்தல் முடிஞ்சிடுச்சு, இதான் 7 கட்டமா நடக்குது இல்லையா? அதனால அமேதி, ரேபரேலி இந்த ரெண்டு தொகுதியும் எஸ்பியில என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் ஒதுக்கிட்டாங்க, நீங்களே ஏத்துக்காங்க அப்படின்னு. யாரு கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணாம இருந்தாங்க காங்கிரஸ்ல. சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னா, சஸ்பென்ஸ் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு அதுக்கு பேரு சஸ்பென்ஸா? அமேதியில rahul gandhi அவர்களா, அதுக்கப்புறம் ரேபரேலியில வந்து priyanka vadra அவர்கள், இவங்க தான் போட்டி போட போறாங்க அப்படின்னு நிறைய செய்தி வந்திருந்ததுங்க. ரியல்னு பாத்தீங்கன்னா அண்ணன் ராபர்ட் வத்ரா அவர்கள், அவருக்கு அப்பாலும் ஒரு பிட்ட போடுறாரு. அமேதி தொகுதியில மக்கள் நான் இல்ல ராபர்ட் வத்ரா அவரு நான் போட்டி போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாரு. இவர் வேற நடுவில் குட்டையை குழப்பின்னுக்கிறாரு. ஆனா ஒண்ணு பாருங்க, இது நாள் வரைக்கும் நம்ம நிறைய கட்சிகளுக்கு விலையில ஆலோசனை கொடுத்துக்கிறோம், ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்ததே இல்லை. இன்னைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
யாரும் உடனே கத்த ஆரம்பிச்சிடாதீங்க. பட் இனிமே அந்த யோசனையால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அமேதி ரேபரேலியில பாத்தீங்கன்னா அமேதியில தோத்து போட்டாங்க. இது காங்கிரஸ் உடைய குடும்பத்தின் தொகுதி. இது வந்து பெரிய பிரஸ்டேஜ் இஷ்யூ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த அமேதியை இவங்க வந்து பாஜகவிடமிருந்து மீட்க வேண்டும் என்றால் சரியான ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். அவரை மட்டும் போட்டிருந்தாங்கன்னா நிச்சயமா அமேதியில வந்து சொல்லப்போனா அன்னப்போஸ்டா அவர் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. யாருன்னு கேக்குறீங்களா? நான் தான். வேற ஒண்ணும் இல்லைங்க. நான் போய் காங்கிரஸ் கட்சி சார்பா அமேதியில நாமினேஷன் ஃபைல் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், பின்ன smriti irani பார்ப்பாங்க, யாரா அவன் ஹிந்தி கூட தெரியாதுன்றான், எங்கேருந்தோ வந்து நாமினேஷன் ஃபைல் பண்றான் அப்படின்னு விசாரிப்பாங்க. அப்ப எல்லாம் நம்மளை பத்தி சொன்ன உடனே அவங்களே யோசிச்சு ஒரு முடிவு வருவாங்க. கரெக்டு, நானாவது rahul gandhi உலக நாயகன் இவங்களெல்லாம் ஒரே ஒரு தடவை தான் கலாச்சேன். ஆனா இவங்கிறான் பாருங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் கலாச்சினுக்கிறான் ரெண்டு பேர்த்தையும், அதுக்காகவாது நீ இங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாமினேஷனை வித்ரா பண்ணியிருப்பாங்க அமேதியிலேருந்து. அப்போ அவங்களே நாமினேஷனை வித்ரா பண்ணிட்டா மற்ற சுயேட்சைகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா வித்ரா பண்ணிட போறாங்க. சூரத்துல பாஜக ஜெயிச்ச மாதிரி நான் வந்து அமேதியில அன்னபோஸ்டா ஜெயிச்சிருப்பேன் காங்கிரஸ் கேண்டிடேட்டா. என்ன பண்ணிருப்பாங்க, smriti irani அண்ணாட பக்கம் ரேபரேலியில போயிட்டு நாமினேஷன் ஃபைல் பண்ணிருப்பாங்க. போன எலெக்ஷன்ல அமேதியில தோத்த rahul gandhi இந்த வருஷம் ரேபரேலியில தோத்திருக்க போறாரு. ஆனா என்ன, அமேதியை மீட்டு விட்டார்கள். இது போதாதா? இதுக்கு மேல என்ன ஒரு பெரிய சாதனை வேணும் காங்கிரஸுக்கு? என்ன வாய்க்கு வந்தபடி வளர்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்க அண்ணன் rahul gandhi அவர்கள் பேசினதெல்லாம் கேளுங்க, அப்போ தெரியும் சார் அவருக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு. இந்த அமேதி ரேபரேலி இந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன உள்குத்து கூட இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், காங்கிரஸ்ல வந்து ராகுல் பிரியங்கா இவர்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்கின்றது, கட்சியை தலைமையை யார் கைப்பற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தானம் டைலாக் தான் ஞாபகம் வருது, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை அப்படின்ற மாதிரி. காங்கிரஸ் கட்சி ஒண்ணும் இல்லாத காலி பெருங்காய டப்பாவா போயிடுச்சு. அதுக்கப்புறம் தலைமையை யார் கைப்பற்றினா யாரு என்ன வந்தது? இப்போ இந்த ரேபரேலியில rahul gandhi அவர்களை நிக்க வச்சது priyanka vadra அவர்களுடைய ஒரு டாக்டிக்ஸ்னு சொல்றாங்க. இதனோட அமேதியில நாமினேஷன் யார் ஃபைல் பண்ணியிருக்கா அப்படின்னா KL Sharma அப்படின்ற ஒருத்தர் ஃபைல் பண்ணியிருக்காருங்க. அவர் வந்து அடிமட்டத்திலிருந்து வந்த தொண்டர்னு சொல்றாங்க. ஒரு மூத்த பெண் பத்திரிகையாளர் சபா நக்வி அவர்கள், அவங்க வந்து KL Sharma அவர்களுடைய பெருமைகளை எல்லாம் பட்டியல் போடுகின்றார். என்ன சொல்றாரு, அவர் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் டீ கொண்டு வந்து கொடுப்பாரு. கரெக்ட். அதாவது டீ வித்தவர் வேணும்னா எங்க கட்சி கூட்டத்துல வந்து டீ விற்கலாம் அப்படின்னு சொன்ன காங்கிரஸ் ஆதரவாளர்கள்லாம் இன்னைக்கு வர்றவங்களுக்கெல்லாம் டீ கொண்டு வந்து கொடுப்பாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு பெருமை அப்படின்னு சொல்லிக்கும் போது ஒரு பெரிய மனமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கே புரியுது இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, அந்த ரேபரேலி அமேதி இந்த ரெண்டு தொகுதியும் அது குடும்பத்தோட தொகுதி இல்லையா, அதை இவர் தான் பார்த்திருந்தாரு அப்படின்னு. அப்புறம் எதுக்கு ஜனங்க எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க? இவங்க கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டு ஒருத்தர் எம்பியா அனுப்புவாங்க. ஆனா ஒரு தொகுதிக்கு ஒருத்தருன்னு கூட இல்லாம ரெண்டு தொகுதியே ஒரு அடிமட்ட தொண்டர்கிட்ட கொடுத்து நீ பாத்துக்கப்பா அப்படின்வாங்க. இது என்ன பஸ் ஸ்டாண்ட்ல பக்கத்துல இருக்கிற சார் கொஞ்சம் பொட்டியை பாத்துக்கங்க, பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்ற மாதிரியா? அப்புறம் எதுக்கு நீங்க எம்பின்னு இருக்கீங்க? இன்னொருத்தரை விட்டு பாத்துக்க சொன்னீங்கன்னா அப்புறம் எம்பியா என்ன செய்வீங்க? ஒன்னும் செய்யல. இதுதான் அங்க மேட்ரு. கடைசி வரைக்கும் ஓட்டு போடுற ஜனங்களை ஏழைகளா, வேலை வாய்ப்பு இல்லாம படிப்பறிவு இல்லாமயே வச்சுன்னு இருந்தாதான் காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இப்ப அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் பாக்குறாங்க, சுத்தி டெவலப்மெண்ட் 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 அப்படின்னும் போது இனிமே என்னத்துக்கு நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கின்னு ஒண்ணு இல்லாம இருக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா சோனியா காந்தி அவர்கள் ரேபரேலியில ஜெயிச்சவங்க இந்த தடவை ராஜ்யசபா எம்பியா போயிட்டாங்க, தேர்தல் அரசியல் வேணாம் அப்படின்னு. அதுக்கு காங்கிரஸ்ல முட்டு கொடுக்குறாங்க, இல்ல அவர்களுக்கு வயதாகி விட்டது, ஓய்வு தேவை அப்படின்னு. உண்மையான காரணம் என்னன்னா, இந்த தடவையும் அவங்க ரேபரேலியில போட்டியிட்டா இனிமே ஜெயிக்கிறது கஷ்டம். 2019 ராகுல் தோத்து அசிங்கப்பட்டாரு, 24ல சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் தோத்து அசிங்கப்படணுமா அப்படின்னு தான் ஒதுங்கிட்டாங்க அப்படின்றதும் ஒரு கருத்தாக இருக்கின்றது. இதுல பாருங்க, இந்த KL Sharma இவர் தான் வந்து ரேபரேலி அமேதி ரெண்டு தொகுதிக்குமே அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட், தேர்தல் பிரச்சாரம், வியூகம் இதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருந்தாராங்க. இதுலதான் உள்குத்து இருக்குன்னு சொல்றாங்க. எப்படின்னா, அந்த KL சர்மாவை கொண்டு வந்து நீங்க அமேதியில கேண்டிடேட்டா போட்டீங்க. அப்போ அவர் வந்து அவருடைய பிரச்சாரத்தை கவனிப்பாரா இல்ல ரெண்டு தொகுதியிலையும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டை கவனிப்பாரா? ஏற்கனவே அண்ணன் rahul gandhi அவர்களுடைய செல்வாக்கு தரமட்டம் இல்லை, அதுல பாதாளத்துல போய் நிக்குது ஊபி. ஊபினா உத்தரப்பிரதேசம், நீங்க வேற ஊபி நினைச்சுக்காதீங்க. அங்க ராகுல் காந்தியோடைய செல்வாக்கு வந்து அப்படியே மேலதான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆள் இல்லை, பிரச்சாரத்துக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னா ரேபரேலியில அண்ணன் rahul gandhi அவர்கள் ஜெயிப்பது கஷ்டம். அப்ப என்ன ஆகும்? அமேதியில இருந்தாலும் தோத்து போட்டாரு, ரேபரேலியில இருந்தாலும் தோத்து போட்டாரு, எங்க போனாலும் அவர் தோத்து போடுவாரு அப்படின்னு தானே எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதை விட சீரியஸான ஒரு இஷ்யூ இருக்குதுங்க. ஐயா தெரியாத ஐயா, ஒருவேளை KL Sharma அவர்கள் அமேதியில ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட ஒரு அசிங்கம் ராகுல் காந்திக்கு இருக்கவே முடியாது. பாருங்க, smriti irani ராகுல் காந்தியை தோக்கடிச்சாங்க. ஆனா அதே ஸ்மிருதி இரானிய ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டர் KL Sharma just like that தோக்கடிச்சிட்டாரு. அவர் ராகுல் காந்தியால எந்த பிரயோஜனமும் இல்லை கட்சிக்கு அப்படின்னு தானே ஒரு பேச்சு வரும். சரி, அமேதியில நின்றா இந்த தடவையும் அண்ணன் rahul gandhi அவர்கள் தோத்து போடுவார் அப்படின்னு நான் சொல்லல. மூத்த காங்கிரஸ் தலைவர், அதுலயும் ஒரு மூத்த வழக்கறிஞர் வேற, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், அபிஷேக் மனு சிங்வி. கரெக்ட். அவர் ஒரு ட்வீட் போட்டுக்கிறாரு, அதை கொஞ்சம் நல்லா பாருங்க.
இவர் என்ன தெரியாம உண்மையை பேசிட்டாரா, இல்ல தெரிஞ்சே உள்குத்து குத்துறாரா அப்படின்னு உங்க எல்லாருக்குமே சந்தேகம் வரும். அதாவது rahul gandhi ஏன் வந்து அமேதியை விட்டுட்டு ரேபரேலி போனார் அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஆனா ஸ்மிருதி இரானிக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், பெருமை, இதை வந்து தடுத்து நிறுத்திட்டோம் பாருங்க அப்படின்னு பேசியிருக்காருங்க. இப்போ ஸ்மிருதி இரானியோட பெரிய அச்சீவ்மெண்டா பார்க்கப்படுவது 2019 ராகுல் காந்தியை தோக்கடிச்சது. இந்த தடவை அந்த பெருமை அவங்களுக்கு கிடைக்காம பண்ணிட்டோம்னா என்ன அர்த்தம் பாத்தீங்களா? rahul gandhi அங்க இந்த தடவை நின்றுந்தாருன்னா மறுபடியும் தோத்து போயிருப்பாரு, மறுபடியும் அந்த பெருமை வந்திருக்கும், அதை கொடுக்காம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான அர்த்தம். அப்ப அவங்களே ஒத்துக்கிறாங்க, அமேதியில இருந்தா ராகுல் காந்தியால ஜெயிக்க முடியாது அப்படின்னு. இதை விட வேற என்னங்க எவிடன்ஸ் வேணும் rahul gandhi அவர்களுடைய செல்வாக்கு கட்சிக்குள்ளேயே எந்த லட்சத்துல இருக்கு அப்படின்றதுக்கு? சரி, அண்ணன் rahul gandhi அவர்கள் சமீபத்துல ஒரு 10-20 பேர் எல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க போல இருக்குது, அவங்கள வச்சுன்னு பேசுறாரு. ஹிந்தியில பேசியிருக்காருங்க, அதுக்கு இங்கிலீஷ்ல சப்டைட்டிலோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, இங்க நம்ம IIT இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அமெரிக்கால யூனிவர்சிட்டியில SAT அப்படின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் முதல்ல கொண்டு வந்தப்போ வெள்ளைக்காரங்க மட்டும்தான் பாஸ் பண்ணாங்க, African Americans and Latin Americans இவங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டாங்க. உடனே வெள்ளைக்காரங்கெல்லாம் சொன்னாங்க, பார்த்தீங்களா அவங்களுக்கெல்லாம் திறமை கிடையாது, they are not meritorious அப்படின்னு சொன்னாங்க. மெரிட்னா என்ன? அரசியல் ஞானி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இப்படி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரோ அமெரிக்கனை வச்சு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணாங்க. என்னாச்சு தெரியுமா? அப்படி ஒரு சஸ்பென்ஸோட கேள்வி கேட்கிறாரு ராகுல். வெள்ளைக்காரங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டாங்க. அப்படியே கூட இருக்கவங்க எல்லாம் என்னவோ பெரிய E = mc² explain பண்ண மாதிரி அது புரிஞ்ச மாதிரி அப்படியே தலையாட்டுறாங்க. இவர் சொல்றாரு, அந்த மெரிட் அப்படின்னா என்ன? இப்போ நீங்க வந்து ஒரு விவசாயி மகன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு பெரிய அதிகாரியோட மகன் வச்சுக்கோங்க. நான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணா நீங்க ஃபெயில் ஆயிருவீங்க, நீங்க கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணா நான் ஃபெயில் ஆயிருவேன். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு! நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த எக்ஸாம் பேட்டர்ன் இல்ல கொஸ்டின் பேப்பர் இதெல்லாம் டிசைன் பண்றது, செட் பண்றது அப்படின்றது அந்த துறையில படிச்சு ப்ரொஃபஸர்களா இருக்கவங்க. அட்லீஸ்ட் ஒரு 5வது 6வதுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணணும்னா கூட அந்தந்த ஸ்கூல் வாத்தியார் தாங்க செட் பண்ணுவாங்க. ஆனா அண்ணன் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விவசாயி, அதுக்கப்புறம் ஒரு சமூக ஆர்வலர், ஒரு போராளி, அப்புறம் என்ன மாதிரி ஒரு யூடியூப்ல பேசுறவன், அதுக்கப்புறம் ஒரு வியாபாரி, இவங்களெல்லாம் கூப்பிட்டு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ண வைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். யாரும் பாஸ் பண்ண முடியாது. இப்போ சொல்லுங்க நண்பர்களே, ஆரம்பத்துல சொன்னல, நான் வளர்றதா நினைக்காதீங்க, என் கண்ணன் பேசினதை கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னு நீங்களே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணன் rahul gandhi அவர்களை மாதிரி இந்த உலகத்துல யாருமே வளர முடியாது. ஆனா இவர் பேசினது அமெரிக்கால ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி இருக்கின்றதுங்க. அமெரிக்கால இந்த கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் அவங்களாம் இதை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய ரகசியத்தை இந்த அமெரிக்க அரசாங்கம், CIA, FBI இவங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் கிட்ட தெரியாம மறைச்சிட்டாங்க, இது சம்பந்தமான உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பெரிய போராட்டத்துல இறங்கி இருக்காங்களாம். கூடவே கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்களும் இதோட சேர்ந்துக்கினாங்களாம். அதனால இந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் வைக்கக்கூடாது, எல்லாரையும் பாஸ், அதுவும் அந்த ஏ கிரேடா அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு வேற ஒரு கோரிக்கையை இந்த போராட்டத்துல சேர்த்துக்கணுங்கிறதா நமது சிரிப்பு நிருபர் கழுதையார் அமெரிக்காவிலேருந்து தகவல் அனுப்பிச்சுக்கிறாருங்க. அவர் எப்ப அமெரிக்கா போனாருன்னு கேட்காதீங்க, அவர் உலகமெல்லாம் சுத்திட்டு இருப்பாரு. ஆனா இதையெல்லாம் தமாஷுன்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு மேல ஒண்ணு சொல்றாரு, அப்பர் காஸ்ட் அவங்க தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு ஒரு கொளுத்தி போடுறாரு. அதாவது இந்த டிவைட் அண்ட் ரூல், பிரித்தாளும் பாலிசி அப்படின்றது வந்து வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து உலகெங்கிலும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு பாலிசிங்க. அது சரி, ஒரு வெள்ளைக்காரனால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வேற எதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இது நாள் வரைக்கும் மத ரீதியாக மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்னு பிரித்து வைத்து பதவியில இருந்தாங்க காங்கிரஸ். இப்போ அது செல்லுபடி ஆகல அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஜாதி ரீதியாக கம்யூனிட்டி வைஸ் மக்களை பிரிச்சு ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு பகைமையை உண்டாக்கி எப்படியாவது பதவிக்கு வரணும் அப்படின்னு வெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்படித்தான் வந்து இந்தியாவை மக்களை முட்டாளா நினைச்சுக்கின்னு ஏமாத்திட்டே வந்துக்கிறாங்க காங்கிரஸ்காரங்க காலங்காலமா. நாம எத்தனை நாளைக்கு ஏமாளியா இருக்க போறோம் சொல்லுங்க? இதுல இன்னொன்னு பேசிக்கிறாரு அவரு, அதாவது நாங்கள்லாம் 50%, அதனால எங்களுக்கு 50% வெல்த் வேணும் அப்படின்னு. இதுல அண்ணன் ப சிதம்பரம்ல இருந்து எல்லாம் என்ன சொல்லின்னு இருக்கிறாங்க, இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் இப்படின்றது எங்க தேர்தல் அறிக்கையில கிடையவே கிடையாது, எங்க இருக்குது காமிங்க அப்படின்னு. தேர்தல் அறிக்கையில இருக்குதுன்னா சொன்னோம். உங்க தலைவர் rahul gandhi போற இடத்துல இதை தான் பேசினுக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். இல்ல ஒரே ஒரு வார்த்தை சொல்லிருங்க, இது பாருங்க, rahul gandhi பேச்செல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்க முடியுமா நீங்க? அவர் இது மாதிரிதான் வாய்க்கு வந்ததை வளருவாரு, அதெல்லாம் யாரும் கண்டுக்க கூடாது, நாங்களே கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிருங்க. அதுக்கப்புறம் இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் பத்தி நான் பேசவே மாட்டேன். எப்படிங்க நாங்க 50% இருக்கோம், எங்களுக்கு 50% வெல்த் வேணும் அப்படின்னா பைத்தியக்காரத்தனமா இல்ல அது? நான் அமேதியில காங்கிரஸ் கேண்டிடேட்டா போட்டிடணும்னு சொல்றதை விட கேவலமான பேச்சு. நான் rahul gandhi அவர்கள் அரசியல் ஞானின்னு சொல்வேன். இந்த ஐடியா மட்டும் எனக்கு முன்னாடியே வந்திருந்ததுன்னா ஸ்கூல்ல எங்க வாத்தியாரை போய் கேட்டிருப்பேன். நம்மளாம் ஆவரேஜுங்க, பேக் பெஞ்சர். அவர்கிட்ட போயிட்டு, சார் நம்ம கிளாஸ்ல 67 பசங்க இருக்காங்க, அது நான் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்க 13 பசங்களுக்கு மட்டும் சென்டம் போடுறீங்க, நாங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணோம், அதனால 50% எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருப்பேன். உடனே யாரும் முட்டு கொடுக்க வராதீங்க, அவன் அவன் ராத்திரி பகல் கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு பரிச்சு எழுதி மார்க் வாங்குறான், அதை நீ புடிங்கிட்டு வருவியா அப்படின்னு. அதே மாதிரி தானே ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து பணக்காரனாகிறாங்க. இந்தியாவில மட்டும்தாங்க பணக்காரன் அப்படின்னா அவன் வந்து ஏமாத்துக்காரன், திருட்டு பைய, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டவன் அப்படின்னு நினைச்சு நிற்கிறோம்.
அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாரையும் அந்த மாதிரி சொல்றது கிடையாது. ஓ, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இந்த தேர்தல்கள்ல அபிடவிட் ஃபைல் பண்றாங்கல்ல, அதுல ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கோடி சொத்து காமிக்கிறாங்க. யாராவது அவங்க கிட்ட போயிட்டு நீங்க எப்படி சொத்து சேர்த்தீங்க, எப்படி இவ்வளவு 100 கோடிகள் வந்தது, அந்த ரகசியத்தை எங்களோட ஷேர் பண்ணிக்கங்கன்னு யாராவது கேட்கறாமா? எம் ஆர் ராதா அவர்கள் ஒரு படத்துல ரொம்ப அழகா சொல்வாரு, இந்தியால மொத்தம் இருக்கிறதே ஒரு 7-8 பேர் தான் பணக்காரன், ஒவ்வொரு நாடும் பணக்கார நாடாகணும் அப்படின்னு பார்த்தா இங்க மட்டும் தாண்டா பணக்காரங்கிட்ட இருக்கிறத புடுங்கி எல்லாரையும் பிச்சைக்காரன் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் உருப்படுமா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மாதிரிதான் இது அண்ணன் rahul gandhi அவர்கள் பேசுறது. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்தாங்க அப்படின்னா இவர் அப்படியே அதை புடுங்கி 50% கொடுத்துட்டு நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு வரான். ஜார்க்கண்ட்ல ஒரு அமைச்சர், ஜார்க்கண்ட்ல காங்கிரசுடன் கூட்டணி ஆட்சி நடக்கின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைச்சரா அவருக்கு ஒரு செக்ரட்டரியா, அந்த செக்ரட்டரி வீட்டுல வேலை செய்யற ஒரு ஒருத்தரா, அவர் வீட்டுல போய் ரெய்டு விட்டா 30 கோடி ரூபாய்க்கு மேல கட்டுக்கட்டா பணம் இருக்குதான். இப்ப இவர் எப்படி உழைச்சு பணம் சேர்த்தாருன்னு சொல்லுவார் rahul gandhi அவர்கள்? இல்ல இந்த பணத்தை அப்படி ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்களா 50%க்கு? முதல்ல அந்த நேஷனல் ஹெரால்டு கம்பெனி அந்த சொத்தை ரீடிஸ்ட்ரிபியூஷன்ல கொண்டு வாங்க, அப்புறம் மத்தவங்க சொத்தை பத்தி பேசலாம். உங்க கட்சி எம்பிக்கள் எவ்வளவு கோடி கோடியா கொட்டி வச்சுக்கிறாங்க, 700 கோடி 1000 கோடி அப்படின்னு, அதெல்லாம் எப்ப பிரிச்சு கொடுக்க போறீங்க? அவங்க எல்லாம் என்ன தொழில் பண்ணி இவ்வளவு சம்பாதிச்சாங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா? அந்த ரகசியத்தை சொன்னா எல்லாருமே வந்து பணக்காரனாயிட்டு போவான். rahul gandhi அவர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் பணக்காரனாக்கணும் முன்னேற்றணுன்றது என்ன கிடையாது, எல்லாத்தையும் பிச்சைக்காரனாக்கிடுவோம், இதான் அவருடைய ஒரே ஐடியாவா இருக்குது. ஆல் சடன் ஒண்ணு மட்டும் நிச்சயம் நண்பர்களே, rahul gandhi அவர்களுடைய பிதற்றல்கள் இது வந்து காமெடியா நமக்கு தெரிஞ்சாலும் உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி நிறைய சீரியஸான விஷயங்கள் இருக்கின்றன. எப்படியாவது இந்தியாவை பிச்சைக்கார நாடாக்கணும், இந்தியர்களை பிச்சைக்காரர்களாக்க வேண்டும் அப்படின்றதுல வந்து கண்ணு கருத்துமா இருக்கிறார் அண்ணன் rahul gandhi அவர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை மூட்டி விடணும், சிண்டு முடிஞ்சு விடணும், அதனால நாம பதவிக்கு வரணும், பதவிக்கு வந்த பிறகு நம்ம குடும்பம் மட்டும் சொத்து சேர்த்துக்கணும், இந்தியாவை நாசம் பண்ணணும் அப்படின்றதுதான் அவருடைய ஒரே குறிக்கோளாக தெரிகின்றது. அவருடைய நோக்கம் என்ன அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னா, அவர் சொன்னார்ல, இவங்க செட் பண்ணா அவங்க ஃபெயில் ஆயிருவாங்க, அவங்க செட் பண்ணா இவங்க ஃபெயில் ஆயிருவாங்க அப்படின்னு. இவர் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த இந்தியா, இந்தியர்கள் எல்லாருமே ஃபெயில் ஆயிடுவோம். இதுக்கு வந்து அட்டம்ப்டே கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.